Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு அருமையான டேஸ்ட்டில் நல்ல சாஃப்டாக ஜூஸியான பாதுஷா தாங்க செய்ய போகிறோம். பாருங்க, இது எந்த அளவுக்கு சாஃப்டாக ஜூஸியாக இருக்குன்னுட்டு. எத்தனை சாப்பிட்றோன்னு நமக்கே தெரியாதுங்க, அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தீபாவளி பண்டிகை வருது, நிறைய ஸ்வீட் செய்யணும். இந்த ஸ்வீட்டை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான முறையில் டிப்ஸோட எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துக்கலாங்க. ஒரு அகலமான பாத்திரத்தில் ஜல்லி வச்சுட்டு இந்த மைதா மாவை இதில் சேர்த்து நல்லா சலிச்சிக்கலாம். நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் டேஸ்ட் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நம்ம கடைகளில் வாங்கின மாவு தான் எடுத்துருக்குறோம். ஆனாலும் இது போல் நம்ம சலிச்சுக்கிட்டோன்னா மாவு ஈவனாக கட்டிகள் இல்லாமல் கிடைக்குங்க. இது போல் நல்லா நம்ம சலிச்சுக்கணும். இப்போ இது கூட இனிப்பு சுவை அதிகமாக தெரியறதுக்காக ஒரு பிஞ்சு சால்ட்டு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கணுங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது போல் நெய் சேர்த்து செய்யும்போது சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக மணமாகவும் இருக்கும். இப்போ கைகளால் இது நல்லா நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவுகளை பிசையும் போது கைகளால் நல்லா மாவு எடுத்து திருவி விட்டு திருவி விட்டு பிசையணுங்க. அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆகும். சாப்பிட்றதுக்கும் நல்ல சாஃப்டாக இருக்குங்க. இப்போ பாருங்க, இந்த மாவுகளை இது போல் எடுத்து ஒரு பிடி பிடிக்கணும். நல்லா பிடிக்க வருதில்ல உடையாமல். இதுதான் கரெக்டான பக்குவம். சப்போஸ் பிடிக்க வரலன்னா மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா மறுபடியும் நம்ம பிசைஞ்சிக்கலாங்க. தண்ணிகளை சேர்க்கும்போது ஒரே அடியாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக வருங்க. சப்போஸ் நீங்கள் ஒரே அடியாக சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப குழ குழப்பாக ஆகிடும். இது போல் நம்ம கொஞ்சமாக தெளித்து விட்டு சேர்த்துக்கணும். இது நல்லா சப்பாத்தி மாவும் பூரி மாவுக்கும் இடைப்பட்ட பக்குவத்தில் நம்ம பிசைஞ்சிக்கணுங்க. எனக்கு டோட்டலாக ஒரு கப்பு மாவுக்கு 1/4 கப்பு அளவு தான் தண்ணி தேவைப்பட்டுச்சுங்க. பாருங்க, இது போல் நல்லா சாஃப்டாக நம்ம பிசைஞ்சிக்கணும். இப்போ இதை அப்படியே மூடி போட்டு 1 மணி நேரத்துக்கு நல்லா நம்ம ஊற வச்சுக்கலாம். இந்த டைமில் நம்ம இதுக்கு தேவையான மற்ற பொருட்களை ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு பேன் அடுப்பில் வைத்துட்டு இது கூட 3/4 கப்பு அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். 1/2 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ அடுப்பை ஆன் பண்ணி விட்டுக்கலாங்க. எப்போவுமே இது போல் சுகர் சிரப் ரெடி பண்ணும்போது ஃபஸ்ட்டு நம்ம சுகரும் தண்ணியும் சேர்த்துட்டு பிறகு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இதுதான் நமக்கு சேஃப்டி. ஏன்னா சம்டைம்ஸ் நம்ம தண்ணி சேர்க்க லேட் ஆச்சுன்னா அது கலர் மாறிடும், அதனால தான். இப்போ சுகர் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா பபிள்ஸ் வந்திருக்குது. இது நம்ம தொட்டு பார்க்கும்போது நல்லா பிசு பிசுன்னு இருக்கணுங்க. இந்த பக்குவத்தில் 2 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம்.
இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இந்த லெமன் ஜூஸ் எதுக்காக சேர்க்குறோன்னா, லேட்டாக ஆயிடுச்சுன்னா சம்டைம்ஸ் மேலே இந்த சுகர் படிஞ்ச மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இல்லாமல் நமக்கு ஈவனாக நல்லா ஜூஸியாக கிடைக்குங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக குங்குமப்பூவை சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாங்க. இப்போ இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு சூப்பராக சுகர் சிரப் ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டுங்க. இப்போ நம்ம மாவை பார்க்கலாங்க. பாருங்க, இது நல்லா 1 மணி நேரத்துக்கு ஊறி நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம கைகளால் இது போல் நல்லா இழுத்து விட்டு பிரித்து விட்டு பிரித்து விட்டு நல்லா நம்ம பசிச்சுக்கணுங்க. அப்போ தான் அந்த லைன் ஒன்று ஃபார்ம் ஆகும்ல பாதுஷாவில், அது மாதிரி நமக்கு சூப்பராக ரெடி ஆகும். இப்போ இது போல் பசைஞ்சிட்டு இப்போ இதிலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து நமக்கு எந்த சைஸ் அளவுக்கு பாதுஷா தேவைப்படுதோ அந்த சைஸுக்கு மாவுகளை நல்லா நம்ம உருட்டி ரெடி பண்ணிக்கணும். இப்போ பாருங்க, இது போல் உள்ளங்கைகளை வைத்து நல்லா வெரிசல் இல்லாமல் உருட்டிட்டு இதை சேர்த்து நம்ம லைட்டாக ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுக்கணுங்க. கட்டை விரலை வைத்து நடுவில் வச்சு ஒரு ரொட்டேட் கொடுக்கணும். அப்போ தான் மேலே லைட்டாக லேயர் ஃபார்ம் ஆகி லைட்டாக சுற்றின மாதிரி இருக்குல்ல, இதுதான் பாதுஷாவுடைய டிசைனுங்க. அப்போ தான் நம்ம கடைகளில் வாங்கின மாதிரி சேமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இன்னும் ஒன்றும் நான் செய்து காமிக்கிறேன். இது போல் உருட்டிட்டு உள்ளங்கைகளில் வைத்து ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுக்கணும். இப்போ கட்டை விரலை நடுவில் வைத்துட்டு ஒரு ரொட்டேட் கொடுக்கணுங்க. விரலை மட்டும்தான் நம்ம திருப்பணும், அவ்வளவுதான். இதே போல் நம்ம எல்லா மாவுகளையுமே ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. ஆல்ரெடி நான் ரெடி பண்ணும்போதே எண்ணெயை அடுப்பில் வச்சுட்டேன். முக்கியமாக இந்த எண்ணெய் மீடியமான சூட்டில் இருக்கணுங்க. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம இதை சேர்க்கும்போது லைட்டாக தான் பபிள்ஸ் வரணும். அந்த அளவுக்கு தான் எண்ணெய் சூடாக இருக்கணுங்க. இது போல் நம்ம சேர்த்துட்டு இப்போ நம்ம கிண்டி விடக்கூடாது. இது ஹீட் ஏற ஏற அது அழகாக எழும்பி மேலே வருங்க. முக்கியமாக இந்த எண்ணெய் மிதமான சூட்டில் தான் இருக்கணுங்க. அப்போ தான் இது நல்லா ஈவனாக வெந்து வரும். நம்ம சூடாக இருக்கும்போது சேர்த்துட்டோன்னா அடிப்பகுதி மட்டும் ரொம்ப டார்க்காக ஆகிடுங்க, அப்புறம் உள்ளே வேகாது. அதுக்காக தான். இப்போ பாருங்க, அதுவே அழகாக மேலே எழும்பி வந்துருச்சுல்ல. இந்த டைமில் நம்ம இது போல் ஒன்று ஒன்றா பெரட்டி விட்டுக்கலாம். அடுப்பை மிதமான சூட்டில் வச்சுட்டு இதே போல் 2 நிமிஷத்துக்கு ஒரு முறை திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வைக்கணுங்க. அப்போ தான் ஈவனாக ரெண்டு பக்கமும் வேகும். ரெண்டு பக்கமுமே ஈவனாக நமக்கு கலர் கிடைக்குங்க. இப்போ பாருங்க, இது போல் நல்லா மைல்டாக ஒரு கோல்டன் கலர் வரணும். அப்போ தான் இது நல்லா உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம்.
இந்த கலர் வந்த பிறகு இப்போ நம்ம கரண்டியால் எண்ணெயிலேருந்து எடுத்து நல்லா எண்ணெயை வடித்த பிறகு இதை டைரெக்டாக நம்ம சுகர் சிரப்பில் சேர்த்துக்கலாங்க. முக்கியமாக இதை சுகர் சிரப்பில் சேர்க்கும்போது சுகர் சிரப்பும் லைட்டாக சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சப்போஸ் ஆறிடுச்சுன்னா லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த பாதுஷா அந்த சுகர் சிரப்பை நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்ல சாஃப்டாக ஜூஸியாக இருக்குங்க. இப்போ இதையும் நம்ம சுகர் சிரப்பில் சேர்த்துக்கலாம். இது போல் சேர்த்துட்டு நல்லா இது போல் நம்ம பெரட்டி விட்டுக்கணுங்க. இது ஒரு 10 நிமிஷம் இந்த சுகர் சிரப்பில் இது போல் பெரட்டி விட்ட மாதிரி ஊறுனா போதும். அதுவே சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்குங்க. இது மேலே இது போல் இந்த சிரப்பை இது போல் மேலே ஊற்றிக்கோங்க. அது பண்ணும்போது இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக செகண்ட் டைம் பொரிக்கும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு பொரிங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஒரு செட்டு பொரிச்சிருக்கிறோம், அதனால் எண்ணெய் நல்லா சூடாக இருக்குங்க. அதனால் செக் பண்ணிவிட்டு பொரிக்கணும். பாருங்க, இது பார்க்குறதுக்கு மேலே லைட்டாக சுற்றின மாதிரி லைன் ஃபார்ம் ஆயிருக்குல்ல. பாதுஷா நமக்கு சூப்பராக ரெடியாக இருக்குங்க. இப்போ ஜீராவிலேருந்து இது போல் நல்லா வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாம். நீங்கள் வைக்கும்போது தனித்தனியாக வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், சப்போஸ் உங்களுக்கு சுகர் சிரப் இது போல் கம்மியான அளவில் மீந்துடுச்சுன்னா இதை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம டீ போடுவோம்ல, அப்போ குங்குமப்பூவை மட்டும் எட்டு எடுத்துட்டு இதை டீ கூட சேர்த்துக்கோங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா தாங்க இருக்கும். இப்போ நமக்கு பாதுஷா ரெடி ஆயிடுச்சுங்க. இது மேலே அலங்காரத்துக்காக நான் குங்குமப்பூ கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிக்கிட்டேன். இது மேலே இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அலங்காரத்துக்காக பிஸ்தா பருப்புகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேங்க. பாருங்க, பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்குல்ல. செம்ம சாஃப்டாக இருக்குங்க டச் பண்ணும் போது. இதை நான் ஒன்றே ஒன்று உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். பாருங்க, நல்ல சாஃப்டாக ஜூஸியாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது கடைகளில் வாங்குறதை விட நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்குங்க. எத்தனை சாப்பிட்றோன்னு நமக்கே கணக்கு தெரியாது, அந்த அளவுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாங்க. மிஸ் பண்ணாமல் இந்த தீபாவளிக்கு இந்த ஈஸியான சாஃப்ட் அண்ட் ஜூஸியான ஸ்வீட்டு ட்ரை பண்ணுங்கள். பிகினர்ஸாக இருந்தாலுமே பர்ஃபெக்டாக ரொம்ப ஈஸியாக இந்த ஸ்வீட்டை செய்திடலாம். இது போல் இன்னும் நிறைய வீடியோக்கள் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி தேவையான வீடியோ பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணி ஹைப்பை ப்ரெஸ் பண்ணி பாயிண்ட்ஸை சப்மிட் பண்ணுங்கள். அப்போ தான் மற்ற ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் என்னுடைய வீடியோ ஷோ ஆகும். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.